காங்கிரஸ் திமுக கூட்டணியிலேயே கடும் ஒரு நெருக்கடி இருக்கிறது. காங்கிரஸ் திமுகவிடம் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு, இது மாதிரி கூட்டணி ஆட்சியில தமிழகம் வெற்றி கழகத்தோடு வந்து கூட்டணிக்கு போகணும் அப்படிங்கிற கருத்துப்பட அண்மை காலமாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து இந்த குரல் என்பது அவ்வப்போது எழுப்பி கொண்டிருக்கிறது. பிரவீன் சக்கரவர்த்தி என்ற நபர், அவர் சில வாரங்களுக்கு முன்னதாக பனையூருக்கு சென்று விஜய் அவர்களை நேரிலேயே சென்று அவரை சந்தித்து நான் அவரிடம் அரசியல் தான் பேசினேன் என்று பொதுவெளியில் அவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தார். அவர் நேற்றைய தினம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் விட்டிருக்கிறார். தமிழ்நாட்டுல வந்து இந்த மாதிரி கடன் சுமை வந்து அதிகமா இருக்கிறது, உத்தரப்பிரதேசத்தை ஒப்பிட்டு அவர் பேசியிருக்கிறார். இதற்கு முழுமையாக அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்களா? நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டியிடுவோம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் தொடர்ந்து மூன்று பொது தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறோம். நான்காவது பொது தேர்தலிலும் இந்த இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியோடு தான் நாங்கள் வந்து செயல்படுவோம் என்று அறுதியிட்டு உறுதிபட அவர்களால் கூற முடியுமா? போட்டி இல்லாமலேயே பதினைந்து தொகுதிகளை தாரை வார்த்தது இதே காங்கிரசினுடைய அடாவடித்தனத்தால் தான். இவர்கள் கொஞ்சமாவது படிப்பினை பெற்றார்களா? காங்கிரஸ் கட்சியில் ஒரு மற்றொரு பிரிவு இருக்கிறது. ராகுல் காந்தி சொன்னது போல என்னுடைய கட்சியிலே ஆர் எஸ் எஸ் காரர்கள் ஊடுருவி விட்டார்கள், நீக்கமற நிறைந்திருக்கிறார்கள், எனவேதான் என்னுடைய கட்சியினுடைய நான் இந்த தலைவர் பதவியை ராஜினாமா செய்து கொள்கிறேன் என்று ராகுல் காந்தி அவர்கள் அப்பட்டமாக பொதுவெளியில் பிரகடனப்படுத்திவிட்டு தன்னுடைய பதவியை தூக்கி எறிந்தார். ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழ்நாட்டில் அரசியல் மிகவும் நாளுக்கு நாள் பரபரப்புக்கு பஞ்சம் இல்லாத வகையில கூட்டணி கணக்குகள், அதே போல யார் எந்த அணியில் இணைவார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் இன்டாக்டா இருக்க அந்த கூட்டணி, அந்த கூட்டணி எப்படி இந்த தேர்தலில் வந்து சந்திக்க போகிறது, இது சம்பந்தமாக பல விவகாரங்கள் தேர்தல் நெருங்க நெருங்க சூடு பிடிக்க துவங்கி இருக்கிறது. இதில் அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரம், அதிமுக கூட்டணி, இதுதான் வந்து எப்பவுமே விமர்சையாக பேசப்படும். அந்த கூட்டணி ஜெல்லாகல அப்படின்ற மாதிரி. இப்போது அண்மை காலமாக காங்கிரஸ் திமுக கூட்டணியிலேயே கடும் ஒரு நெருக்கடி இருக்கிறது. காங்கிரஸ் திமுகவிடம் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு, இது மாதிரி கூட்டணி ஆட்சியில தமிழகம் வெற்றி கழகத்தோடு வந்து கூட்டணிக்கு போகணும் அப்படிங்கிற கருத்துப்பட அண்மை காலமாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து இந்த குரல் என்பது அவ்வப்போது எழுப்பி கொண்டிருக்கிறது. சட்டமன்ற குழு தலைவர், காங்கிரஸ் கட்சியினோட சட்டமன்ற குழு தலைவர் முதலில் அவர்தான் துவங்கி வைத்தார், ராஜேஷ் அவர்கள். தமிழக வெற்றி கழகத்தில் நம்ம வந்து கூட்டணி போகலாம் அப்படின்ற மாதிரியான கருத்தை வந்து ராஜேஷ் அவர்கள் தான் வந்து அந்த கருத்தை முன்வைத்தார். அதன் பிறகு அவ்வப்போது சில சலசலப்புகள், குறிப்பாக அம்மையார் ஜோதிமணி அவர்கள் வந்து பொதுவெளியில பேசுவாங்க, இது மாதிரி திமுகவுக்கு எதிரான பல கருத்துக்களை வந்து, அதே போல கார்த்தி சிதம்பரம் போன்றவர்கள் பல அவ்வப்போது எதிரான கருத்துக்களை சொல்வார்கள். இப்போது சமீபமா திருச்சி வேலுச்சாமி அவர்கள் இப்படி ஒரு அ பிரச்சனை வரக்கூடாது, ஒரு சர்ச்சைக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது என்பதற்காகவே காங்கிரஸ் கட்சி டெல்லி தலைமை ஒரு ஐவர் குழுவை ஒன்றை அமைக்கிறது. அந்த ஐவர் குழு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் திருச்சி வேலுச்சாமி அவர்கள் இங்க வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது ந- அதாவது ஓப்பனாவே அந்த கன்னியாகுமரியில வந்து பேசுனதா இருக்கட்டும், பிரஸ்லயும் அவர் வந்து பேசினார். அப்ப இவைகளெல்லாம் இந்த கூட்டணி எப்படி வந்து இணக்கமான ஒரு போக்கை வந்து அ கடைபிடிக்க முடியும், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எப்படி இரு தொண்டர்களும் பரஸ்பரமாக அந்த கேண்டிடேட்டுக்கு வந்து வேலை செய்வாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி பொதுமக்கள் மத்தியிலே எழும்பக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்போ அதே போல பிரவீன் சக்கரவர்த்தி என்ற நபர், அவர் சில வாரங்களுக்கு முன்னதாக பனையூருக்கு சென்று விஜய் அவர்களை நேரிலேயே சென்று அவரை சந்தித்து நான் அவரிடம் அரசியல் தான் பேசினேன் என்று பொதுவெளியில் அவர் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தார். அவர் நேற்று தினம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் விட்டிருக்கிறார். தமிழ்நாட்டுல வந்து இந்த மாதிரி கடன் சுமை வந்து அதிகமா இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தை ஒப்பிட்டு அவர் பேசியிருக்கிறார். உத்தரப்பிரதேசத்தையும் தமிழ்நாட்டையும் அ ஒப்பிடவே முடியாது. அது மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம். நம்முடைய வளர்ச்சி என்பது வேறு, அவர்களுடைய அந்த நிலை என்பது வேறு. பின்தங்கிய மாநிலமாக உத்தரப்பிரதேசம் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுடன் ஒப்பிட வேண்டும் என்று சொன்னால் ஐரோப்பாவுடன் ஒப்பிட வேண்டும் என்றெல்லாம் பல பொருளாதார வல்லுநர்கள் நற்சான்றிதழ் கொடுக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அப்படி என்றால் திட்டமிட்டே திராவிட முன்னேற்றத்திற்கு முன்னேற்ற கழகத்தின் மீதும் அல்லது உங்களுடைய உட்கட்சி, ஏன்னா உட்கட்சி பூசலுக்கு பெயர் போன கட்சி தான் காங்கிரஸ் கட்சி. அது கோஷ்டி பூசல் அப்படிதான் சொல்லணும். கோ காங்கிரஸ் முழுக்க முழுக்க நிரம்பி இந்தியா முழுக்க அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பிரச்சனை என்னன்னு அப்படின்னா காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய அந்த கோஷ்டி பூசல், அந்த அ உட்கட்சி பூசல் தான். இதனுடைய விளைவா அவர் வந்து இப்படி பேசினாரா? காங்கிரஸ் மேல வன்மமா? இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது வன்மமா? காங்கிரஸ் கட்சியில அவர் ஏற்கனவே மயிலாடுதுறை சட்டமன்ற அ தொகுதியை வந்து மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியை வந்து கேட்டிருந்தாரு. அதை வந்து தர மறுத்து வேற ஒரு கேண்டிடேட் அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. இது மாதிரியான உட்கட்சியில ஏதேனும் சலசலப்பு ஏற்பட்டு இதுக்கு அவர் வன்மத்தோட அவர் செயல்படுறாரா? திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது தனி வன்மமா? இப்படிப்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவர் பொது வெளியில வைக்கிறாரு. முதல்ல விஜய்யை பார்த்துட்டு வந்தவர். இதற்கு வரிசையாக வந்து எல்லாரும் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள், எம்பிக்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க. தமிழ்நாடு அப்படிப்பட்ட ஒரு மாநிலம் அல்ல, தமிழ்நாட்டோடு உத்தரப்பிரதேசத்தை ஒப்பிடவே கூடாது. ஒரு மனிதனுடைய உடல் எடையை வைத்து நாம் வந்து அவருடைய ஆரோக்கியத்தை பற்றி நாம் எடை போட்டு விடலாமா? அப்ப அதுவல்ல அளவுகோல். கடன் வாங்குவது என்பது நம்ம அவ்வளவு கடன் கொடுக்குறாங்க அப்படின்னா நமக்கு அவ்வளவு கெப்பாசிட்டி இருக்கு, நம்ம அவ்வளவு வளர்ச்சி பாதைக்கு போய்கிட்டு இருக்கோம், அதனாலதான் நமக்கு கொடுக்குறாங்க, நமக்கு கெப்பாசிட்டி இருக்கிறதுனால தான் கடனே கொடுக்குறாங்க, இது ஒப்பிடுதலே தவறு அப்படின்ற எதிர்வினையை காங்கிரஸ் கட்சியினுடைய சசிகாந்த் செந்தில் அவர்கள், ஜோதிமணி அம்மையார்லாம் கூட அவங்களாம் எதிர்த்து பேசிட்டு இருந்தவங்க. எப்படி விஜய் அவர்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப பரிச்சயமானவர், அவர் எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர், ரெண்டாயிரத்தி பத்திலே தலைவர் ராகுல் காந்தி அவர்களே வந்து சந்திச்சாரு. இன்னும் ஒரு படி மேலே போய் கார்த்தி சிதம்பரம் போன்றவர்கள் எல்லாம் எங்கள் கட்சியில் அவர் இளைஞரணி தலைவராக சேருவதற்கு ராகுல் காந்தி அவர்களோடு பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தினார் என்று அண்மை காலமாக அவர் பேட்டியெல்லாம் கொடுத்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிந்தது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இப்படி ஒரு கருத்தை பொதுவெளியில் வைத்திருந்தார். அதற்கு இவர்கள் எதிர்வினை ஆற்றுகிறார்கள். காங்கிரஸ் கட்சி இதற்கு முழுவதுமாக முற்றுப்புள்ளி வைத்து விட்டதா? தமிழக வெற்றி கழகத்துடன் அல்லது ஒரு மறைமுகமான ஒரு பேச்சுவார்த்தையை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களா என்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு முழுமையாக அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்து விட்டார்களா? நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் போட்டியிடுவோம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் தொடர்ந்து மூன்று பொது தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கிறோம். நான்காவது பொது தேர்தலிலும் இந்த இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியோடு தான் நாங்கள் வந்து செயல்படுவோம் என்று அறுதியிட்டு உறுதிபட அவர்களால் கூற முடியுமா அப்படின்னு சற்று சற்று நம்ம ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டியது இருக்கிறது. பாரத பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு கடுமையான விமர்சனத்தை ஒரு காங்கிரஸ் கட்சியின் மீது வைப்பார். பாராசைட்டு, மாநில கட்சியினுடைய தொங்கு சதைகளாக பாராசைட் ஒட்டுண்ணியாகத்தான் காங்கிரஸ் கட்சி இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற கடுமையான ஒரு விமர்சனத்தை வைப்பார். மாநில கட்சிகளிடம் இருக்கக்கூடிய செக்யுலர் ஓட்ஸ், மைனாரிட்டிஸ் ஓட்ஸை வந்து அவங்க சக் பண்ணிடுவாங்க, காங்கிரஸ் உங்களை சக் அவங்க சக் பண்ணிட்டு உங்களை நடுத்தெருல விட்டுருவாங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை, கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார். இது என்னமோ எதிர்கட்சி, காங்கிரஸுக்கு எதிர்கட்சி, அவர் அப்படித்தானே பேசுவாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அது ஒரு நிதர்சனமான உண்மையாகவும் இருந்து கொண்டிருக்கிறது, நம்மளால் பார்க்க முடியுது. பல மாநிலங்களில் நாம் பார்க்கிறோம். கடந்த இப்போ பெரிதான உதாரணம்லாம் நமக்கு தேவையில்லை. கடந்த பீகார் மாநிலத்தில் நம்ம எடுத்துப்போம், என்ன ஆனது? ஃப்ரெண்ட்லி ஃபைட்டு, பத்து முதல் பதினைந்து தொகுதிகளிலே காங்கிரஸ் ஒரு பக்கம் நிற்கிறார்கள், அதே போல ராஷ்டிரிய ஜனதாதளம் அதே தொகுதியிலே கேண்டிடேட் போட்டிருக்கிறாங்க, சிபிஎம்எல் ஒரு கேண்டிடேட் போட்டிருக்கிறாங்க. இப்படி ஃப்ரெண்ட்லி ஃபைட் என்று பாஜகவிற்கு போட்டி இல்லாமலேயே பதினைந்து தொகுதிகளை தாரை வார்த்தது இதே காங்கிரசினுடைய அடாவடித்தனத்தால் தான். இவர்கள் கொஞ்சமாவது படிப்பினை பெற்றார்களா? நாடில் முழுக்க எவ்வளவு பெரிய ஒரு ஒரு மிருக பலத்தோடு பாரதிய ஜனதா தனிப்பெரும் ஆட்சியாக கடந்த பத்து ஆண்டுகள் நடத்தியது. இப்போதுதான் ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் வந்திருக்கிறது. இது உங்களுக்கு கிடைத்த இருக்க வெற்றியா? அவர்கள் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலும் அவர்கள் ஆட்சியை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உங்களால் ஒரு சீட்டு பகிர்வை கூட முடித்து வேட்புமனு தாக்கலை செய்வதற்கு துப்பு இல்லை. இப்படிதான் காங்கிரஸ் கட்சி இருந்து கொண்டிருக்கிறது.
அது போல ஒரு சூழ்நிலையை தமிழகத்திலும் இவர்கள் ஏற்படுத்தி விடுவார்களா என்கிற ஒரு அச்சம் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டனுக்கும் இருக்குமா இருக்காதாங்க? எங்க ராஜஸ்தான்ல இப்படிதான். ஆகா ராஜஸ்தான்ல ஒரு நல்ல ஒரு ஆட்சியை கொடுத்தாரு அசோக் கெலாட்டு, சிலிண்டரை பாதி விலைக்கு கொடுத்தாரு, நல்ல ஃப்ரீ பீஸும் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்படிலாம் பல நற்சான்றிதழ் இருந்தது. ஆனால் எதனால் அந்த ஆட்சி பறி போனது ராஜஸ்தானிலே? கோஷ்டி பூசல். ஒரு பக்கம் அசோக் கெலாட் ஒரு ட்ராக்ல போனாரு, அதே போல சச்சின் பைலட் ஒரு ட்ராக்ல போனாரு. இப்படிப்பட்ட ஒரு நிலையில் தானே உங்களுடைய கட்சி இருந்து கொண்டிருக்கிற. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டனுக்கும் இப்பொழுது ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டிருக்கும். காங்கிரஸ் கட்சியில் ஒரு மற்றொரு பிரிவு இருக்கிறது. ராகுல் காந்தி சொன்னது போல என்னுடைய கட்சியிலே ஆர் எஸ் எஸ் காரர்கள் ஊடுருவி விட்டார்கள், நீக்கமர நிறைந்திருக்கிறார்கள், எனவேதான் என்னுடைய கட்சியினுடைய நான் இந்த தலைவர் பதவியை ராஜினாமா செய்து கொள்கிறேன் என்று ராகுல் காந்தி அவர்கள் அப்பட்டமாக பொதுவெளியில் பிரகடனப்படுத்திவிட்டு தன்னுடைய பதவியை தூக்கி எறிந்தார். இப்பொழுது மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் இருக்கிறார், இருந்தாலும் கமாண்ட் பண்ணக்கூடிய இடத்துல ராகுல் காந்தி அவர்கள் தான் இருக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு உண்மைதான். அப்படி இருக்க ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர் என்ன மனநிலையில் இருப்பார்கள்? இவர்கள் இன்னும் பெரிய என்ன பெரிய மனப்பான்மையோடு தான் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி மற்ற மற்ற மாநிலங்கள் எல்லாம் எங்கள் நாங்கள் இல்லாட்டி ஆட்சிக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லி ஆர்ஜேடிக்கு வந்து கடைசியில சீட் ஷேரிங்கும் கன்ஃபார்ம் ஆகல, ஆர்ஜேடியே பட்டு பாதாளத்திற்கு தள்ளிவிட்டு தானும் ஜெயிக்க முடியவில்லை. அசாதுதீன் ஓவைசியை விட ஒரு இடங்களில் மட்டும்தான் பீகாரிலே வெற்றி பெற்றார்கள். அப்போ ஆர் காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் கொண்டவர்கள் இப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அஜெண்டாவின் படி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியை எப்படியாவது ஒரு சலசலப்புக்கு உள்ளாக்கப்பட்டு ஒரு களங்கம் ஏற்படுத்தி வரும் சட்டமன்ற தேர்தலில் வீழ்த்தி விடலாம் என்று கணக்குகள் ஏதேனும் போடுகிறார்களா என்று தெரியவில்லை. இது ஒரு ஆரோக்கியமான போக்கும் அல்ல காங்கிரஸ் கட்சிக்கு. இதை முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய இடத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் டெல்லி மேலிடம் இதற்கு தெளிவுபடுத்த வேண்டும். இப்போ தெளிவுபடுத்திட்டாங்களா அப்படிங்கிற ஒரு நம்ம இடத்துக்கு வருவோம். இப்போ என்ன இப்ப என்ன முன் வச்சிருந்தாரு, இதுக்கு இது இது இந்த மாதிரியான ஒரு கருத்தை பொதுவெளியில பிரவீன் சக்கரவர்த்தி வைக்கிறாரு. அதுக்கு Selvaperunthagai உடனே ரியாக்ட் பண்றாரு. பிரஸ் மீட் பிரஸ் மீட்ல சொல்றாரு, இந்த மாதிரி அவர் விஜயை சந்திச்சாரா என்னன்னு கூட தெரியல, இவர் இப்படிப்பட்ட கருத்துக்கள்லாம் வந்து சொல்றாரு, தன்னுடைய சுய விளம்பரத்துக்காக இப்படியான கருத்தெல்லாம் சொல்றாரா, அவர் வந்து மீடியால தன்னை பற்றி ஒரு பேசு பொருளா ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கருத்தை சொல்றாரா அப்படின்லாம் எங்களுக்கு தெரியல. நிச்சயமா இது வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மாநில தலைவர் Selvaperunthagai அவர்களா இருக்கட்டும், அதே போல அடுத்த கட்ட தலைவர்கள், முன்னாள் தலைவர்கள், இந்நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் பலரும் கண்டித்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. ஓகே, இப்போ அடுத்தது இன்னொன்னு என்ன பிரச்சனை அப்படின்னா, இரு தினங்களுக்கு முன்னதாக காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு Selvaperunthagai அவர்கள் செய்தியாளர்கள் மத்தியிலே சந்திப்பு நடந்த பொழுது செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். இந்த மாதிரி உங்களுடைய நீங்க ஐவர் குழு வந்து டெல்லி அமைச்சிச்சு, அந்த ஐவர் குழுவினுடைய சேர்பர்சனாக இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய சோடங்கர் அவர்கள் வந்து ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்கிற ஒரு கருத்தை அவர் முன்வைக்கிறார். இது பட் இது இது எப்படி, இது இது யாருடைய கருத்து, இது உங்களுடைய கருத்தா, காங்கிரஸ் கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ கருத்தாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமா என்ற கேள்வியை செய்தியாளர்கள் கேட்கும் பொழுது Selvaperunthagai அவர்கள் கூறுகிறார், ஆம், இதில் என்ன உங்களுக்கு சந்தேகம், அவர் தானுங்க அந்த குழுவினுடைய தலைவர், அந்த குழுவினுடைய தலைவர் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை கூறுகிறார் என்றால் ஆம், எங்களுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய நிலைப்பாடுதான் அது, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு. நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு Selvaperunthagai, அடுத்த கட்ட தலைவர்கள்லாம் உடனடியா மறுப்பு கொடுத்து இந்த கூட்டணி வந்து எந்த ஒரு சலசலப்பும் இல்ல, இன்டாக்டா இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு நினைச்சோம். ஃபுல் ஸ்டாப் வைக்கலே, கமா போட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. எப்படி இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு? கடந்த கால இதுவரை திராவிட இயக்க வரலாற்றில் கூட்டணி ஆட்சி கொடுத்ததாக நாம் வரலாறு பார்த்திருக்கோமா? கிடையாது. நல்ல ஒரு உதாரணம் இரண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு. அந்த இரண்டாயிரத்தி ஆறு பதினொன்னு காலகட்டத்தில் கூட தொண்ணூத்தி ஆறு எம்எல்ஏக்கள் மட்டுமே கொண்டிருந்தது திராவிட முன்னேற்ற கழகம். அதில் பதினெட்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள், முப்பத்தி ஐந்து காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். இவர்கள் எல்லாம் ஆதரவோடு தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சி புரிந்தார். ஆனால் நீங்கள் வந்து அப்போது கூட இந்த சலசலப்பு அவ்வப்போது இருந்தது. ஆட்சியில் எங்களுக்கு பங்கு வேணும், அதிகாரத்தில் பங்கு வேணும் என்ற சலசலப்பு இருந்தது. ஆனால் அந்த கூட்டணி அஞ்சு வருஷம் நீடிச்சிச்சு இல்லையா? நீ உங்களுடைய ஆதரவோடு தானே திமுக அந்த ஐந்து ஆண்டுகளை வந்து நிறைவு செஞ்சிச்சு. அப்போ அப்போ அந்த மாதிரி சமயத்துல கூட கூட்டணிங்கிற அந்த கூட்டணி ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்கிற ஒரு கோரிக்கை வலுப்பெறவில்லை, அதை வந்து நடைமுறைப்படுத்த முடியவில்லை. இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் தனிப்பெரும் கட்சியாக ஒரு நூ கிட்டத்தட்ட நூத்தி அறுபது முதல் நூத்தி எழுபது வரை கேண்டிடேட் போட்டு அவங்க ஒரு தனிப்பெரும் ஆட்சியாக நிலைநிறுத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது அல்லவா? இந்த சமயத்தில் சில மாதங்களுக்கு முன்னதாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் இது போன்ற ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். இந்த மது ஒழிப்பு மாநாடு பிறகு இது மாதிரியான கருத்துக்களை முன்வைக்கும் பொழுது அது ஒரு சர்ச்சை பொருள் ஆனது, விவாத பொருள் ஆனது ஊடகத்திலே. ஆனால் அதற்கு முற்றுப்புள்ளியும் வைத்தார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள். நாங்கள் இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்கிற இந்த கோரிக்கையை, இந்த முழக்கத்தை நாங்கள் இன்றோ நேற்றோ வைத்த முழக்கம் அல்ல. நாங்கள் எப்பொழுது தேர்தல் அரசியலுக்குள் நுழைந்தோமோ அப்போதிலிருந்தே நாங்கள் இந்த கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கிறோம். வரும் சட்டமன்ற தேர்தலில் அந்த கோரிக்கை என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது அல்ல, இது எங்களுடைய லாங் டேர்ம் கோலு, நிச்சயமா நாங்க வந்து இதை லாங் டேர்மா நாங்க அதை கொண்டு போவோம், வரும் சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் தனிப்பெரும் கட்சியாக ஆட்சி அமைக்கும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் தெளிவுபடுத்தி விட்டார். இப்பொழுது அவர் மீது அந்த கேள்வியை எழுப்ப முடியாது, அந்த கேள்விக்கு இடம் கிடையாது. கம்யூனிஸ்டுக்கு தோழர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க அவங்க ஆல்ரெடி, இந்த மாதிரி நாங்க ஒருபோதும் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு நாங்கள் வகிக்க மாட்டோம், அவர்கள் தெளிவுபடுத்தி விட்டார்கள். ஏனென்றால் அந்த ஆட்சியில் ஒரு ஆட்சியில் திராவிட உதாரணத்துக்கு வச்சுப்போம், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில கூட்டணி பங்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஆட்சியில் சில பிழைகள் நடக்கலாம், அந்த பிழைக்கு நாங்களும் உறுதுணையாக ஆகிவிடுவோமோ, எங்களுடைய கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களுக்கு எதிரான ஒரு சட்டத்தை கொண்டு வரால் என்று சொன்னால் அதற்கு நாங்களும் ஆதரவு தெரிவிக்க வேண்டியது வரும், அப்போ எங்களுடைய பங்களிப்பும் வர்ற மாதிரி வர்ற மாதிரி ஆயிடும், அப்ப எங்க பாலிசிக்கு அது ஒத்து வராது, அதனால நாங்களும் கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு கோரிக்கையை நாங்கள் ஒருபோதும் வைக்க மாட்டோம் என்று கம்யூனிஸ்ட் கட்சி வந்து தெளிவுபடுத்திருச்சு. இப்போ காங்கிரஸ் கட்சி தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. நீங்க அந்த நிலைமையில தான் முதல்ல இருக்கீங்களா? உங்களோட தயவு உங்களுடைய தயவினால்தான் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் அப்படி என்று நீங்கள் கனவு காண்டு கொண்டிருக்கிறீர்களா? அப்படி உங்களுக்கு வந்து தொண்டர்கள் பலமும் உங்களுடைய ஓட் ஷேரும் வந்து அந்த அளவுக்கு வந்து திரா நிச்சயமாக ஒவ்வொரு கூட்டணி கட்சிகளுடைய அந்த கோஆபரேஷன், அந்த கூட்டணி தான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உறுதியான ஒரு தன்மையை கொடுக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. தொடர் வெற்றியை கொடுக்கிறது கூட்டணி தான் என்று திரு மு க ஸ்டாலின் அவர்களே ஒவ்வொரு முறையும் கூறுகிறார். அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் காங்கிரஸ் கட்சி இல்லை என்றால் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தால் ஆட்சி அமைக்க முடியாது என்கிற ஒரு நிலைதான் தற்போது இருந்து கொண்டிருக்கிறதா? காங்கிரஸ் கட்சியினுடைய நிலையை அவர்கள் சுய பரிசோதனை செய்து செய்தார்களா? அப்போ இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குதான் எங்களுடைய கருத்து என்ற ஒரு கருத்தை நீங்கள் பொதுவெளியில் வைக்கும் பொழுது இதற்கு விளக்கம் கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பும் காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இல்ல இது எங்களுடைய லாங், இப்ப திருமாவளவன் அவர்கள் எப்படி தெளிவுபடுத்தினாரோ அது போன்ற ஒரு தெளிவுபடுத்தும் தன்மை காங்கிரஸ் கட்சிக்கு இருக்க வேண்டும். இப்போ உதாரணமா கர்நாடகாவே எடுத்துக்குவோம். கர்நாடகால இந்த சட்டமன்றத்தை போன இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக நடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலே தொங்கு சட்டசபை நடந்தது. அந்த தொங்கு அந்த தொங்கு சட்டசபையில் கூட எழுபத்தி எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு இருந்தது. கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து பாரதிய ஜனதா தனிப்பெரும் கட்சியாக இருந்தது. அவர்களால் ஆட்சி அமைக்க முடியவில்லை. மதசார்பற்ற ஜனதா தளத்தோடு காங்கிரஸ் கட்சி கர்நாடகாவிலே கூட்டணி வைத்து யாரை முதலமைச்சராக முன்னிலைப்படுத்தினார்கள்? குமாரசாமியை தான் நீங்கள் முன்னிலைப்படுத்தினீர்கள். சித்தராமையாவோ டி கே சிவகுமாரோ காங்கிரசினுடைய முதல்வராக அப்போது முன்னிலைப்படுத்தவில்லை. அப்போது ஒரு ஒன்று ஒன்றரை ஆண்டுகளிலேயே பாரதிய ஜனதா தன்னுடைய கைப்பக்குவத்தை காண்பி காண்பித்து அந்த ஆட்சியை கலைத்தார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ உங்க நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பகுதியிலேயே நீங்க சிஎம் கேண்டிடேட்டா இல்லாம வேற ஒருத்தரை நீங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணதை நம்மளால பார்க்க முடியுது. தமிழ்நாட்டில் ஏன் இந்த ஒரு அ- அடாவடித்தனம் அல்லது ஏன் இந்த சர்ச்சையை எ, முற்றுப்புள்ளி வைக்காமல் மீண்டும் மீண்டும் அந்த பேசு பொருளாக்குவதை வந்து நீங்கள் அதை விரும்புகிறீர்களா, அல்லது பேரத்திற்காக இப்படி ஒரு களங்கத்தை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோட இருக்கீங்களா? நிச்சயமாக பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். காங்கிரஸ் கட்சி இதற்கு முற்றிலும் முதலுமாக வந்து முற்றுப்புள்ளி வைக்கிறதா? ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கிடையாது என்றுதான் இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காங்கிரஸ் கட்சி முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலும் இருக்கிறது. அப்படி முற்றுப்புள்ளி வைத்துதான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலும் அவர்களும் சீட்டு பகிர்வில் உடன்பட்டு தேர்தலை சந்திக்கவும் நேரிடும். பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து இ தமிழ் நியூஸுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.